இப்போ தான் விடிஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ரவி, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பசங்க கொக்கி எந்திரிக்கவே இல்லை. கிச்சனை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போதான் எல்லாத்தையும் ஒரு இது வைக்க போகிறேன். இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். எந்திரிச்சு வாசல் மட்டும். ஓகே ஓகே, லைக் போட்டுட்டிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி நன்றி.
மகேஷே, எந்திரிம்மா.
காலை வணக்கம் சிஸ்டர். டீ சாப்பிட்டீங்களா? இப்போ தான் டீயே போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் சாப்பிடல. பாருங்க, பால் இது காய்ச்சிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் பழைய பால், தயிருக்கு வந்து காய்ச்சி வச்சிட்டோம்னா உர ஊற்றி வச்சா மதியத்துக்கு தயிர் சாப்பிட்டுக்கலான்ட்டு இது காய்ச்சிட்ருக்கேன். இந்த பாலை காய்ச்சி இந்த வாளியில் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் டீ போடணும். அவ்வளோதான், ஒரு சின்ன லைவ் தான், கொஞ்சம் நேரம் தான்ப்பா, ரொம்ப நேரம்லாம் கிடையாது. வேலை பார்க்கணும். லைவ் போட்டிருக்கேன்னா வந்து விறுவிறுன்னு வேலை பார்க்க முடியாது. நேசு, உனக்கு டீ வேணுமா? நேசு, உனக்கு டீ வேணுமா என்ன? ஆ மகேஷே, மகேஷே, உனக்கு டீ வேணுமா?
டீ வந்து போச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க.
எதை பத்தி? எங்க இருக்கு? அதெல்லாம் வழியா. மகேஷ் எந்திரிமா, மணி ஆயிடுச்சு. இங்க டீ இருக்கு பாரு. வெறும் டீ தான். சுரேந்திரி இங்கிட்டு போ. சிண்டோ நூறு தூரப்பா அங்கிட்டு போ. செல்வராஜ் அண்ணா வந்திருக்கான். வந்துட்டு லைக் போட்டேன். Okay okay. பசுமாடு இருக்கா சிஸ்டர்? இருக்கு இருக்கு இருக்கு. வாசல் பெருக்கி தான் போட்டிருக்கேன். இன்னும் வந்து நான் இப்போ தொளிக்கலை, பெருக்கி போட்டுட்டு வந்தேன். பெருக்கி போட்டுட்டு இருக்கேன். மாடெல்லாம் இருக்குது, சாணி கரைச்சி போடணும் வாசலில். வணக்கம், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம்ப்பா காலையில், அவ்வளோதான். மணி 6:30 மணி ஆகிட்டுல. நாங்கள் வந்து ஸ்கூல்லாம் பசங்களை கிளப்பணும், அதனால லேட்டாயிரும். நான் லைவ் போட்டேன்னா இதில் பேசிக்கிட்டு இருப்பேன். இங்கே வந்து டைம் வந்து இங்கே பார்க்குற மாதிரிக்கே இருக்கும். அதனால் வந்து பசங்களை வந்து கிளப்ப முடியாது ஸ்கூலுக்கு. அதான் சரி கொஞ்ச நேரம் மட்டும். நல்லா இருக்கேன். Okay okay. டீயெல்லாம் குடிச்சாச்சா காலைல? நான் இப்போ தான் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். 9 மணிக்கு லைவில் வந்து நம்ம நேராக பேசலாம் எல்லாட்டையும் இன்னைக்கு. இனிய காலை வணக்கம் பிரியா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். இந்த நாய் வேற கால கால வந்து விளாண்டுட்டு இருக்கு.
நலம் நலம். Okay okay. இப்படி தான் இருக்கும் எங்கள் ஏரியா. காலைல எழுந்திரிச்சோன்னே எவ்வளோ அமைதியாக இருக்கு பாருங்க. எந்த சவுண்டும் இல்லை, ஒரு குருவி சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வண்டி சவுண்டோ ஒரு பேச்சு குரலோ எதுவுமே இங்கே கேட்காது. இப்படி தான் இருக்கும். ஹாய் கார்த்தியா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? அன்புடன் காலை வணக்கம். வணக்கம், உங்களுக்கும் காலை வணக்கம். டீ எல்லாம் குடிச்சாச்சா? ஏய் தூரப்போ சிண்டு. காலையில் என்ன சாப்பாடு? காலையில் சோறு வச்சுருக்கேன். சோறு அடுப்பில் வேக. இப்போ காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? இப்போ தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன், டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். காஃபி வந்து பிடிக்காது எல்லாருக்கும். காலையில் டீ தான் குடிப்போம் நாங்கள். அதனால் டீ குடிச்சிட்ருக்கோம். அது போக சோறு அடுப்பில் வச்சுருக்கேன், சோறு வடிக்கணும். அப்புறம் குழம்பு இருக்குது, நேற்று வச்ச சிக்கன் குழம்பு இருக்குது, அதை சூடு பண்ணி வச்சுட்டு தக்காளி சட்னி வச்சு இப்போ என் பொண்ணுக்கு தோசை ஊற்றணும். தக்காளி சட்னி வச்சு கொடுக்கணும். அவள் சிக்கன் குழம்பு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா என்னென்னு தெரியலை. ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி ஸ்கூல் போனதுக்கப்புறம் இன்றைக்கி தான் குழம்பே சிக்கன் குழம்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அவளுக்கு ஏதாவது வேறு எதுவும் செய்யணும். ஒன்று தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம் ஏதாவது ஒன்று கிண்டி ஒரு டப்பாவுக்கு மட்டும் கிண்டி வைக்கணும். எனக்கு டீமா வாங்க குடிங்கண்ணா குடிங்க. வெயில் இன்றைக்கும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேகமே எங்கேயுமே தெரியல பாருங்கள். காலையிலே வந்து வெயில் சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் பயங்கரமாக தான் வெயில் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நேரில் இருந்தால் டீ கொடுப்பேன் நான். ஒரு கிளாஸ் டீ கொடுக்கறதுல என்ன ஆயிரப்போகுது. நல்லா இருக்கியாம்மா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இப்போ 2000 ஃபாலோவர் வந்துட்டாங்க. என்னென்னு தெரில, ஒரே வீடியோவில் எனக்கு ரீச் ஆகிடுச்சு. அந்த இது வீடியோஸ் ஏகப்பட்ட வீடியோ போட்டு அப்படியே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு வீடியோ ரீச் ஆனது. அதுக்கடுத்து இப்போ எந்த வீடியோ போட்டாலும் போயிட்டு போகுது. அது 2000க்கு மேலே ஃபாலோவர் வந்துட்டாங்க. சூப்பர் கிஃப்ட் ஆஃபர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன ஏதுன்னு அதில் உள்ள விவரம்லாம் எனக்கு தெரில. மானிட்டேஷன் பண்ண முடியுமா, அதை சம்பாதிக்க முடியுமான்னா என்னென்னு தெரியலை. ஏதோ அதுலேயும் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக லிங்க் இதில் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வரும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 9 மணிக்கு ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு நேராக எல்லோரும் பேசுவோம்.
ஏய், 18 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த காலையில் எந்திரிச்சு இந்த உட்காந்து டீ குடிக்கிற டைம் மட்டும் தான் எனக்கு ரெஸ்ட்டு. <laughs> ஓகே ஓகே, டீ குடிக்கிற டைம் மட்டும் தான் ரெஸ்ட்டு. மற்ற நேரம் ஃபுல்லாக 9 மணி வரைக்கும் நான் அங்கே நிற்கவே முடியாது. அந்த மாதிரி எனக்கு வேலை இருக்கும். நேற்றெல்லாம் குழம்பு வச்சு போய் குழம்பு இருக்க போய் இன்றைக்கி கொஞ்சம் அசால்ட்டாக நான் இருக்கேன். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாம் எந்திரிச்சு வேலை பார்க்கணும். உலகத்தில் எல்லாருமே அவங்கவுங்க யார் கஷ்டப்படுறா, கஷ்டப்படுற விஷயங்களை கேட்கணுன்னு எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து சொல்லலை, பாதி பேர் இருக்காங்க. அந்த உலகமே அப்படி தான் இருக்குது. அதுக்காக நம்ம கஷ்டப்படுற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம இதில் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இது பணத்துக்காக வந்து பொய் சொல்கிறா அப்படிம்பாங்க. டெய்லி இப்படி முந்தி குழம்பு வச்சிருங்க. ஆ அதனால் வந்து கஷ்டப்படுற விஷயங்கள சொன்னோம்னா வந்து எல்லோரும் வந்து கேட்குறாங்க. அதே நம்ம கஷ்டத்தை சொன்னாலும் சில நேரம் என்ன சொல்லிடுறாங்க, இது வந்து பொய் சொல்லி சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்லிடுறாங்க. டெய்லி இப்படியே முந்திய நாளே குழம்பு வச்சுருங்க. முந்திய நாளே குழம்பு வைக்கிறதுக்கு 4 பேர் தான் இருக்கோம். 4 பேருக்கு எங்கே முந்திய நாள் குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அப்பப்போ குழம்பு வைப்பேன். என்ன கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் ஆகும். அந்த ஸ்கூல் போகிற டைமில் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் சிக்கன் குழம்பு நேற்று விருந்தாடி வராங்கன்னு சொல்லி, கெஸ்ட்டு வராங்கன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா வச்சோம். அவங்க வரவே இல்லை. கடைசியில் அப்புறம் நாங்கள் தான் அதை வெட்டி வச்சு, அதனால தான் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகிட்டு. இல்லைன்னா நாங்கள் அரை கிலோ சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுப்போம். அரை கிலோ எடுப்போம். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 1/4 கிலோ சிக்கன் கூட நாங்கள் எடுத்த நாள்லாம் உண்டு. வச்சு அதை வச்சு சாப்பிடுவோம். அரை கிலோ எடுப்போம். அரை கிலோ எங்கள் 4 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். மதியத்துக்கு நைட்டுக்கு வச்சு சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல நாங்கள் முடிச்சிருவோம். நேற்று கொஞ்சம் கூட கொஞ்சம் எடுத்ததுனால நிறையா இருந்ததுனால இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதே என் பொண்ணு வந்து சிக்கன் குழம்பு அதிகமாக சாப்பிடவே மாட்டா. அதான் கேட்டுக்கிட்டு தான் கொடுக்கணும். இல்லைனா வெறும் தக்காளி ரைஸை கிண்டி எதுவும் கொடுக்க வேண்டியதான். உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றிப்பா. ரொம்ப பாசமாக விசாரிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. சரி, எல்லோரும் ஒர்க்கை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் உட்காந்து எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குங்க. பாருங்க, பாத்திரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு. பாத்திரம் கிடக்கு, வாசல் பெருக்கி போட்டிருக்கேன், சாணி கரைச்சி போடணும். சிக்கன் 260 ரூபா ஒரு கிலோ. ஆமாம் ஆமாம், நேற்று தான் சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. நேற்று அங்கேயே அவ்வளோ ரேட் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாங்க கடையில். நான் தான் அவ்வளோ எதுக்கு எடுத்தீங்கன்னு. திடீர்னு எங்கள் சித்தப்பா வீட்டில் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் தேவைப்படுமேன்னு எடுத்தாச்சு.
காலை வணக்கம். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஏ கையெடு. நான் ஒர்க்கெல்லாம் பண்ணலைண்ணா. ஒர்க் பண்ணுற அளவுக்குலாம் இல்லையே. ஒர்க் பண்ணலாம் பண்ணேன். இந்த வேலைகளுக்கு தான் போவேன். காட்டு வேலைகளுக்கெலாம் போவேன். அந்த மாதிரி வேலைகள் தான் நான் பார்க்குறேன். என்னோடய சேனலை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் போய் ஒர்க்கை பார்க்குறேன். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் டீ போட்டு குடிங்க, சாப்பிடுங்க. அடுத்த லைவில் பார்க்கலாம். அடுத்து ஒரு 10 மணி 9 மணிக்கு நான் லைவில் வருவேன். அப்போ நேராக பார்த்து பேசலாம். முகத்தை காட்டி பேசலைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சரிம்மா சரிம்மா, அதனால் முகத்தை காட்டி பேசுகிறேன். ஃபஸ்ட்டு பசங்களை நான் கிளப்பி கொண்டு ஒரு 5 நிமிஷம் நான் பிந்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக 8:15 பஸ்ஸை விட்டுருவேன். அப்புறம் பஸ்ஸை விட்டுட்டேன்னா 9 மணிக்கு தான் பஸ்ஸு. ஆட்டோவும் நிற்காது, ஒன்றும் நிற்காது. அவ்வளோதான். அந்த 5 நிமிஷத்தில் தான் இருக்குது என்னோடய பஸ்ஸு டைமிங்கே. சரி ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே பாய். 9 மணி லைவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, எல்லாருமே வாங்க லைவுக்கு. ஆளுங்கிற பெல்லை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து காட்டும். உடனே லைவ் பார்க்கலாம். சரி ஓகே பாய். காலையில் எனக்கு இவ்வளோ தூரம் வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இங்கே பாருங்கள், இது வீட்டு சைடு ஓரமாக. இது எங்களோட சொந்த தோட்டம்லாம் கிடையாது. எல்லோரும் சொந்த தோட்டம்னு நினச்சிக்காதீங்க. இது இந்த சைடு. ஏன் இந்த கவிதை? இளவரசன் வாங்க வாங்க, நான் கிளம்பிட்டேன் இளவரசன். ஓகேங்கண்ணா, வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு. கொஞ்சம் நேரம் சும்மா காலைல லைவ் போட்டு கொஞ்சம் டைமிங்கை செட் பண்ணணும். காலைக்கும் ஒரு 9 மணி இந்த 2 லைவில் டைமிங்கை கொண்டு வரணுங்கிறதுக்காக ரெகுலராக இப்போ 2-3 நாளாக போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நான் 9 மணிக்கு வரேன் இளவரசன். ஓகேங்களா? வந்து அப்போ பார்க்கலாம். பாய் எல்லாருக்கும் பாய். ஒரு லைக் மட்டும் போடாதவங்க லைக்கை போட்டு விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க எங்கள் வீட்டு என்ன விளையாட்டு விளையாடுது பாருங்க. நீங்கள் உங்கள் மொபைல் வீடியோ கேம் விளையாட்டு பாருங்க. சரி ஓகே பாய்ப்பா, பாய் பாய். எனக்கு நேரம் ஆயிடுச்சு. ஓகே, இன்றைக்கி 5 நிமிஷம்.